ரொம்ப குவாலிட்டியா இருக்குது. பாருங்க, இப்போ பாருங்க, டிம்மு, பிரைட்டு, ஆஃப் எல்லாமே இருக்குது. உங்களுக்கு மோஷன் சென்சார் சூப்பராக வேலை செய்யும். ரொம்ப அமர்க்கலமா இருக்குது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு ஒரு நல்ல டாபிக், ஒரு அருமையான டாபிக். முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பாருங்க, ஸ்கிப் ஆகாதீங்க. எல்லோருமே எதிர்பார்த்து கொண்டிருந்த டாபிக். நம்ம நிறைய solar லைட்ஸ் வந்து டெல்லியிலேருந்து வந்துட்டு இருக்குது. ஸோ நீங்கள் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு நிறைய பேர் நம்ம ஹோல்டு பண்ணியிருந்தேன். ஒரு சில பேர் பேமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ உங்களுக்கு எல்லாத்துக்குமே நல்ல ஒரு விளக்க உரை, நல்ல ஒரு கிளாரிட்டி, நல்ல ஒரு டெமோ இருக்குது. ஸோ முதல்ல கடைசி வரைக்கும் பாருங்க. பார்க்கும்போது உங்களுக்கு நல்ல ஒரு லீடு கிடைக்கும். ஸோ நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் வைக்கும்போது தினந்தோறும் நம்ம போஸ்ட் பண்ணக்கூடிய இரண்டு வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்துடும். ஸோ அதே போல் நண்பர்களே, நம்முடைய நிறைய கஸ்டமர் நம்முடைய பழைய இடத்தை நோக்கி நீங்கள் போறீங்க, அங்கேயே தேடிட்டே இருக்கிறீங்க. தயவு செஞ்சு அங்கே தேடாதீங்க. அங்கேருந்து நம்ம ஷிஃப்ட் ஆகி 2 மாதம் ஆச்சு. நம்ம போடக்கூடிய வீடியோவில் கீழே டிஸ்கிரிப்ஷனில் பாருங்க. அதில் நீங்கள் எப்படி புது இடத்துக்கு வரணுங்கிற A to Z எல்லா டீட்டெயிலும் அதில் இருக்குது. ஸோ உங்களுக்கு கூகுள் மேப் முத கொண்டு நான் கொடுத்துருக்கேன், லிங்க் இருக்குது. அதில் போனீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே வந்துடும். அது இல்லை அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய விசிட்டிங் கார்டை நம்மளுடைய லிங்க்ல வைக்கிறேன். அதில் போய் நீங்கள் வந்து லிங்கை நீங்கள் ஓப்பன் பண்ணாலே உங்களுக்கு எல்லாமே வந்துடும். ஸோ நண்பர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஸோ நண்பர்களே, நம்ம ஒரு 10 வாட்ஸ் ஏற்கனவே ஒரு 480 போட்டோம். அதுக்கப்புறம் அடுத்த மாடல் வந்து 580 டெல்லியிலேருந்து வருது அப்படின்னு சொன்னோம். சாம்பிள்ஸ் வந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் அதில் என்னன்னு தெரியல, அந்த கம்பெனிக்காரங்க சரி நீ இது வேண்டாம், நீ வந்து வேற இதுக்கு போயிரு அப்படின்னு சொல்லிட்டு என்ன அட்வைஸ் பண்ணாங்க. ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணோம், சரி ரைட்டு, ஒரு கம்பெனிக்காரங்க சொல்லும்போது நம்ம அதை கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை அப்படியே வந்து அதை ஹோல்டு பண்ணிட்டு ஒரு நியூ அவங்க அட்வைஸ் பண்ண ஒரு மெட்டீரியலுக்கு வந்துட்டோம். ஸோ அந்த மெட்டீரியல் பாருங்க நண்பர்களே, பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. இது வந்து பாருங்க, உங்களுக்கு ஒரு நியர் அபவுட் பாருங்க 1.5 ஃபீட் இருக்கு இந்த solar லைட். இதனுடைய வாட்டேஜ் பாருங்க, நியர் அபவுட் உங்களுக்கு 15 வாட்ஸ், 15 வாட்ஸ் சூப்பராக சப்போர்ட் பண்ணுது. உள்ள பேட்டரி பாருங்க, உங்களுக்கு 3 பேட்டரிஸ் இருக்குது. நான் ஒரு 480, அதுக்கப்புறம் பெஸ்ட், அதுக்கு அடுத்த குவாலிட்டி ஒரு 580 ருபீஸ் சொன்னேன். அதில் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பேட்டரி தான் இருக்கும். 3.7 volt 2000 mAh battery, ஒரே ஒரு சிங்கிள் பேட்டரி தான் இருக்குது. இதில் நண்பர்களே பாருங்க, இதில் 3 பேட்டரி இருக்கு. இது 15 வாட் சப்போர்ட் பண்ணுது, ஒரு 1.5 ஃபீட். இதை பாருங்க, ரொம்ப அமர்க்கலமா, ரொம்ப குவாலிட்டியா, ரொம்ப நல்லா இருக்கு. இந்த பேனல் பாருங்க, எவ்வளவு பிக் சைஸா இருக்குன்னு பாருங்க, ரொம்ப குவாலிட்டியா இருக்கு. அதுக்கப்புறம் பாருங்க, மெட்டீரியல் கீழே விழுந்தா கூட எளிதில் டேமேஜ் ஆகாது. அந்த அளவுக்கு நல்ல குவாலிட்டியா, நல்ல ரக்கடா இருக்குது. சூப்பர் டீலக்ஸ் ABS மெட்டீரியலால இதை வந்து ப்ரொடக்ஷன் பண்ணியிருக்காங்க. அதனால ரொம்ப ரொம்ப குவாலிட்டியா இருக்குது. ஆனா பிரைஸ் தான் பாருங்க, அருமையான பிரைஸ். யூடியூப் கஸ்டமருக்காக அருமையான பிரைஸ். ஸோ நம்ம வந்து ஒரு கம்பெனில இருந்து நம்ம பல்கா ஒரு 100 பீஸ் நமக்கு வந்திருக்குது. ஸோ அதனால பொங்கலுக்காக நம்ம கஸ்டமர் எல்லாத்துக்குமே ஒரு நல்ல ஆஃபர் தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு பிளான் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ பாருங்க நண்பர்களே, இதை ஒரு யூடியூப் கஸ்டமருக்காக நம்ம நல்ல ரேட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணும்போது மெட்டீரியல் வந்ததுமே நம்ம ஒரு சில பிளாட்ஃபார்ம்ல நம்ம கம்பேர் பண்ணோம். எல்லா பிளாட்ஃபார்ம்லையும் பார்த்தீங்கன்னா அமேசான், ஃபிளிப்கார்ட், மீசோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மோர் தென் 1400 ருபீஸ்க்கு இதை செலக்ட் பண்றாங்க. பட் நமக்கு நம்மகிட்ட அப்படி கிடையாது. நம்ம கான்செப்ட் வேற. நம்ம எப்படின்னா, நம்ம ஒரு பெரிய ஷாப் வச்சிருக்கோம், நம்ம பல்கா பர்ச்சேஸ் பண்றோம். குவான்டிட்டி அளவில் நம்ம பர்ச்சேஸ் பண்ணும்போது நம்மளால எவ்வளவு லீஸ்டா பர்ச்சேஸ் பண்றோமோ அதுல சின்ன ஒரு மார்ஜின் வச்சு நம்ம ஆப்ரேட் பண்றோம். நம்மளோட மெயின் மோட்டோவே பாருங்க, கஸ்டமர் நமக்கு நிறைய கஸ்டமர், நிறைய கிளைண்ட், ஒவ்வொரு ப்ராடக்ட்லையும் நிறைய கஸ்டமர் நமக்கு உள்ள வாக்கின் ஆகிட்டே இருக்கணும். அதுதான் நம்மளுடைய மெயின் கான்செப்ட். ஸோ நம்மளே பாருங்க, யூடியூப் கஸ்டமருக்காக இவ்வளவு அழகான ஒரு solar street light 15 watts, best quality, best material, best deluxe ABS மெட்டீரியலால production பண்ண உங்களுடைய இந்த solar லைட் பாருங்க, ரொம்ப குவாலிட்டியா இருக்குது. பாருங்க, இப்போ பாருங்க, டிம்மு, பிரைட்டு, ஆஃப், எல்லாமே இருக்குது. உங்களுக்கு மோஷன் சென்சார் சூப்பராக வேலை செய்யும். ரொம்ப அமர்க்கலமா இருக்குது. பாருங்க, அந்த ஹைட் எல்லாமே பாருங்க. நீங்க உங்க வீட்டுக்கு, உங்களுடைய வீட்டில் நீங்க ஃப்ரண்ட் போர்ஷன்ல 2 solar லைட்டும், சைடில் 2 solar லைட்டும், அப்படியே ரியர்ல நீங்க 2 solar லைட்டும், இந்த மாதிரி லைட்டை நீங்க வைக்கும்போது உங்களுடைய இண்டிவிஜுவல் ஹவுஸாக இருக்கும்போது ரொம்ப அமர்க்கலமா இருக்கும் நண்பர்களே. ரொம்ப குவாலிட்டியா இருக்குது. 15 வாட்ஸ், 3 பேட்டரி பில்டிங்ல இருக்குது. ஸோ யூடியூப் கஸ்டமருக்காக நம்ம அருமையான ரேட்டு கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் 850 ருபீஸ், 850 ரூபாய் மட்டுமே. நீங்க எந்த பிளாட்ஃபார்ம் நீங்க கம்பேர் பண்ணுங்க, சேம் இதே லைட், இதே solar லைட் நீங்க எந்த பிளாட்ஃபார்ம்ல கம்பேர் பண்ணாலும் மோர் தென் 1400 ருபீஸ். ஸோ நம்ம பல்கா 100 பீஸ் 200 பீஸ் நம்ம பில்ட் பண்ணிருக்கனால நம்மளால இந்த ரேட்டுக்கு தர முடியுது. ஏற்கனவே என்கிட்ட ஒரு 480 ரூபாய் 580 ரூபாய்க்கு எதிர்பார்த்த சில கஸ்டமர்லாம் என்கிட்ட பேமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அங்கெல்லாம் இதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நண்பர்களே பாருங்க, நல்ல குவாலிட்டி, பெஸ்ட் குவாலிட்டி, ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் எல்லாருமே நாளை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம ஃபோனில் பேசுவோம், ஃபைனலைஸ் பண்ணுவோம். ஸோ நண்பர்களே பாருங்க, நம்ம தினந்தோறும் இதே போல் 2 வீடியோக்கள் நம்ம போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த நல்ல விஷயத்தை உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க ரிலேட்டிவ் எல்லாருமே ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது நீங்க ஆளுங்கிற ஆப்ஷன் வைக்கும்போது தினந்தோறும் நம்ம போஸ்ட் பண்ணக்கூடிய 2 வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்துவிடும். நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோட. நன்றி, வணக்கம்.